வணக்கம் அன்பு நேயர்களே, நமது கிருத்திகை ஜோதிட காணொளி வாயிலாக இன்று நாம் சந்திக்கக்கூடிய தலைப்பு, காதலில் வெற்றி பெறும் நபர் யார், காதலுக்காக ஏங்கும் நபர் யார், கவர்ச்சிகரமாக பேசிக்குடி வசியம் செய்யும் நபர்கள் யார், அவர்கள் ராசி கட்டத்தில் எவ்வாறான அமைப்புகள் இருந்தால் அவர்கள் காதலில் ஜெயிப்பார்கள். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது உங்கள் ராசி கட்டம். இந்த மாதிரி ராசி கட்டத்தில் அமைப்பு இருக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக காதல் சிந்தனை, காதல் இருக்கும். உங்களுக்கு இல்லை என்றாலும் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக ஆணோ பெண்ணோ இது போன்ற அமைப்பில் தான் திருமணமும் செய்து கொள்வார்கள். காதல் திருமணம். காதல் இவர்களுக்கு மென்மையாகவும் அழகாகவும் வசீகரமாக பேசக்கூடிய எண்ணம் இவர்களுக்கு அதீதமாக இருக்கும் என்பதால் இவர்கள் காதலில் மிக எளிதாக விழுந்து விடுகிறார்கள். அது ஒன்றும் தவறில்லை. அது அதற்கான அமைப்பில் பிறந்துள்ளதனால் அதனோட செயல்கள் வெளிப்படுகிறது. நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்தி வாழ்க்கை பூரா வெற்றியை காண வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமும் எங்களது பயணமும். அதுபோல் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். அன்பு நண்பர்களே, இங்கே பாருங்கள், சுக்கிரன் புதன் உங்கள் ராசி கட்டத்தில் இணைந்திருக்கும் பொழுது இவ்வாறாக பாருங்கள், இவ்வாறாக அமைப்பில் இணைந்திருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஒருவர் கண்டிப்பாக காதல் சிந்தனை, காதல் எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அவர் தாய் தந்தையராகவும் இருக்கலாம், அல்லது சகோதரன் சகோதரியாகவும் இருக்கலாம், அல்லது நீங்களே கூட இருக்கலாம். இதற்கு ஆண் பெண் என்ற பேதமில்லை, அனைவருக்கும் ஒன்றுதான். தன்னை வசீகரமாக காட்டிக்கொள்ளும் ஆடை ஆபரணங்களில் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும் எண்ணம் இவர்களுக்கு மிக அதிகம். நயம், கண்கள் கவரும் வண்ணம், பேச்சுத்திறன், மொழித்திறன், வசீகர சிந்தனை, இது அனைத்தும் இந்த புதன் சுக்கிரன் இருக்கும். நல்ல வழியில் கம்யூனிகேஷன், சீக்கிரம் வெளிப்படுத்தும் எண்ணம், புரிஞ்சு கொள்வது, இதையெல்லாம் இவர்களுக்கு நடக்கும். இதில் ஒரு சில மாற்றம், புதன் என்ற கிரகம் சுக்கிரனோடு இல்லாமல் வக்கரமாகிவிட்டார், என்னாகும்? அவர்கள் காதலில் தோற்றுதான் மீண்டும் ஜெயிப்பார்கள். புதன் வக்கரமாயிட்டால் கண்டிப்பாக ஆண் பெண் இருவருக்கும் காதல் தோல்வி நிச்சயம் இருக்கும். இவர்கள் இதையெல்லாம் கடந்துதான் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். நல்ல கல்வியில் ஈடுபடும் எண்ணமும் இவர்களுக்கு முதல் காலத்தில் தடையாக இருக்கும். பின்காலத்தில் அபரிவிதமான படிப்புகளை படிக்கும் சிந்தனையும் இந்த புதன் வக்கரமானவர்களுக்கும் இருக்கும். காதல் தோல்வியும் இருக்கும், படிப்பு தடையாக இருக்கும், பின்பு நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கும்.
அன்பு நேயர்களே, இந்த புதன் வக்ரமாக இருக்கும் நண்பர்கள் அவர்கள் வீட்டில் சகோதரி வழியில் மிகச் சிக்கல்களை சந்திப்பார்கள். அது பெரியவர்கள் சிறியவர்கள் என்றில்லை, மூத்த சகோதரி இளைய சகோதரி என்று சகோதரிகள் பொதுவாக இருப்பவர்கள் அவர்களோடு இவர்களுக்கு நெருக்கம் கம்மியாக இருக்கும். அந்த சகோதரிகள் சமூகத்தை மீறி செயல்படுவார்கள். சமூகத்தை மீறி என்றால் என்ன? நமது பாரம்பரியம் நமது குடும்பத்தில் இருப்பது எப்படி? திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இல்லாமல் அவர்கள் இஷ்டம் போல் திருமணம் செய்து கொள்ள பாக்கியம் இந்த புதன் வக்ரமான வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணுக்கு இருக்கும். அவர்கள் சமூகத்தை மீறிய சிந்தனைகள் செயல்படுவார்கள். அன்பு நண்பர்களே, இவர்களுக்கு டாக்குமெண்ட் விஷயம் தொந்தரவாக அமையும். இவர் குடும்பத்தில் யாரோ ஒருவர் நிலம் சம்பந்தமான விஷயங்கள் சட்ட சிக்கலும் வழக்கு பஞ்சாயத்துகளையும் சந்திக்கக்கூடிய அமைப்பும் இந்த புதன் வக்ரமாக இருப்பார்கள். இவர்கள் என்னென்ன வேலைகளெல்லாம் செய்யலாம்? கப்பல் பணி, ஆயில் பணி, லிக்யூட் பணி போன்ற வேலைகளும், டெக்ஸ்டைல், ஆடை ஆபரணங்கள், ஆர்டிகல் டெக்ஸ்சர், கட்டுமானத்துறை இதெல்லாம் இவர்களுக்கு நன்றாக வரும். ஓவியம், கலை, இலக்கியம், நாடகங்கள், மீடியா துறை போன்ற தொழில்களும் இவர்கள் ஜெயிப்பார்கள். புதன் வக்ரமாகி இருக்கும் உள்ள ராசியில் ஏதேனும் சூரியன் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மருத்துவராக கூட வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்பு, அதீத படிப்புகள் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த புதன் வக்ரமானவர்களுக்கு உண்டு. அன்பு நேயர்களே, இவர்கள் காதலிலும் வெற்றி பெற்று வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று எல்லா நலன்களையும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எங்களது கிருத்திகை ஜோதிட சேனல் வாயிலாக வாழ்த்துகிறோம். அன்பு நண்பர்களே, வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் இன்னொரு காணொளி சந்திப்போம்.